உடனே விழித்து கொண்ட பாஜக நிர்மலா சீதாராமன் ஆபீஸ்க்கு சென்ற வீடியோ பக்கா ஸ்கெட்ச். நாடாளுமன்றத்தில் புதிய மக்களவை உறுப்பினர்கள் பதவியேற்கும் நிகழ்ச்சி இன்று நடைபெற்று வருகிறது. தொடர்ச்சியாக பிரதமர், அவரை தொடர்ந்து மத்திய அமைச்சர்கள், பிறகு பெயர்கள் அடிப்படையில் உறுப்பினர்கள் அழைக்கப்படுவார்கள். இந்த முறை காங்கிரஸ் தலைமையிலான இந்தியா கூட்டணி கட்சியினர் முதல் நாளே நீட் விவகாரத்தை கையில் எடுத்து பேச முடிவு செய்து அதற்கான விரிவான விளக்கத்தை தயார் செய்து வந்தனர். பிரதமர் மோடி, amitshah மற்றும் முக்கிய பாஜக அமைச்சர்கள் பதவியேற்கும் போது நீட் நீட் என கத்த வேண்டும் என கட்சி தலைமையிடம் இருந்து உத்தரவு போனது. அதனைத் தொடர்ந்து அதை அவை முழுவதும் சில உறுப்பினர்கள் கோஷம் போட்டனர். மேலும் நீட் விவகாரத்தை கையில் எடுத்து பேச திமுக எம்பி கனிமொழி தொடங்கி முக்கிய நிர்வாகிகள் பலரும் அறிக்கை தயாரித்து வைத்திருந்தனர். மேலும் கனிமொழி உள்ளிட்ட நிர்வாகிகள் பேசும்போது அதை பெரிய அளவில் தமிழக ஊடகங்கள் மூலம் திமுக பாஜகவை மிரளச் செய்தது போன்று கொண்டு செல்ல அனைத்து திட்டங்களையும் தயார் செய்து இருக்கிறதா. திமுக பாஜகவை மிரளச் செய்தது போன்று கொண்டு செல்ல அனைத்து திட்டங்களையும் தயார் செய்திருக்கிறதாம் திமுக தலைமை. இந்த நிலையில்தான் இது குறித்த தகவல் மத்திய அரசிற்கு செல்ல உடனடியாக தமிழகத்தில் குரூப் தேர்வுகளில் நடந்த முறைகேடுகள் குறித்தும் மேலும் திமுக ஆட்சியில் இதுவரை தமிழகத்தில் நிரூபிக்கப்பட்ட குற்றங்கள் குறித்த அனைத்து தகவலும் சேகரிக்கப்பட்டிருக்கிறதாம். இவை அனைத்தும் மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன் கவனத்திற்கு கொண்டு செல்லப்பட்டு இருக்கிறதா. அத்துடன் கள்ளச்சாராய மரணம் குறித்தும் திமுகவினருக்கு பதிலடி கொடுக்க பக்கா தயாரிப்புடன் இந்த முறை பாஜகவும் களம் இறங்கி இருப்பதால் மிகப்பெரிய பதிலடியை எதிர்பார்க்கலாம் என கூறப்படுகிறது. இவை அனைத்தையும் தாண்டி தற்போது நிலவும் சில அரசியல் நிலவரங்கள் குறித்து கடும் ஆவேசமாக இருப்பதால் எந்த முறையும் இல்லாத அளவு புதிய மக்களவை சபாநாயகர் தேர்வு செய்யப்பட்ட பின்பு பல அதிரடி மாற்றங்கள் இருக்கும் எனவும், குறிப்பாக பல அரசியல் பின்விளைவுகள் இதன் மூலம் இருக்கும் எனவும் உறுதியாக கூறுகின்றன டெல்லி வட்டாரங்கள்.
Kallakurichi யினுடைய மைய பகுதியில் போலீஸ் ஸ்டேஷன்லேருந்து நூறு மீட்டரில், அங்கே இருக்கக்கூடிய டிஸ்ட்ரிக்ட் கோர்ட்லேருந்து நூற்றம்பது மீட்டரில் சாதாரணமாக சர்வசாதாரணமாக டிவிஎஸ் ஃபிஃப்டியில் வந்து கள்ளச்சாராய பாக்கெட்டை விற்கிறாங்க. இவங்க யாருமே தினமும் கள்ளச்சாராயம் குடிக்கிறவங்க கிடையாதுங்க. இவங்கெல்லாம் டாஸ்மார்க் கடையில் கோட்டர் குடிக்கிறவங்க, வாங்கி நூற்றி இருபத்தஞ்சு ரூபாய்க்கு நூற்றி எண்பது மில்லி கோட்டர் குடிக்கிறவங்க. ஒரு கட்டத்திற்கு மேலே அது கட்டுப்படி ஆகலை. அதனால் இருபத்தி ஐந்து ரூபாய்க்கு கிடைக்கக்கூடிய இந்த பாக்கெட் சாராயத்தின் பக்கம் வர்றாங்க. இன்னைக்கு Kallakurichi யை போய் யாரு பார்த்தீங்கன்னா கூட தெரியும், இவங்கெல்லாம் கள்ளச்சாராயம் குடிக்கணுங்கிற ஆட்கள் கிடையாது. மதுவுக்கு அடிமையாகி கள்ளச்சாராயத்தின் பக்கம் இது விலை கம்மியாக இருக்குன்னு வந்தவங்க இன்னைக்கு ஐம்பத்தி ஐந்து பேர் இறந்திருக்கிறாங்க. ஐந்து பெண்கள் உட்பட, ஒரு திருநங்கை உட்பட. குறிப்பாக பட்டியலின பழங்குடியினத்திலிருந்து கிட்டத்தட்ட ஐம்பத்தி மூன்று பேர் இறந்திருக்கிறாங்க. ஐம்பத்தஞ்சில் மருத்துவமனையில் நூறுக்கும் மேற்பட்டவங்க சிகிச்சை பெற்றுக் கொண்டிருக்கின்றார்கள். பதினைந்திற்கும் மேற்பட்டவங்களுக்கு இதுவரை கண் பார்வை இல்லை. இதெல்லாம் ஒரு வளர்ந்த தமிழகம், திராவிட மாடல் அரசு, நாங்கள் இந்தியாவிற்கே உதாரணம், இந்தியாவிற்கே தமிழகம் உதாரணம் என்று சொல்லிய காலமெல்லாம் போய் இன்னைக்கு இந்தியாவின் முன்பு தமிழகம் தலைகுனிந்து நின்று கொண்டிருக்கின்றோம்.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews twenty four digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.